Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய் வக்கரகதியில், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன், தனுசுவில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசியிலிருந்து, அதாவது ரெண்டாவது பாதத்திலிருந்து மூல நட்சத்திரம் முதல் பாதம், அதாவது தனுசு ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் நான்கு ராசிகள், அதாவது கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு நான்கு ராசிகள் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அஷ்டகா அன்வஷ்டகான்னு போட்டிருக்கோம். அதாவது பொதுவாக ஒரு வருஷத்திற்கு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாட்கள் பித்திருக்களுக்கு உண்டானது. இதில் வந்து பார்த்தாலேயானால் அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த மூன்று நாட்களும் வந்து தர்ப்பணம் பண்ணணும். அந்த மாதிரி மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதங்களும் மூணு மூணு நாள் பன்னெண்டு நாள் பண்ண வேண்டிய கட்டாயம். இது வந்து ரொம்பவும் விசேஷமானது, மிகவும் முக்கியமானதும் கூட. உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய சம்பிரதாயத்தை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய வாத்தியார்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏகாதசி ஏகாதசி என்னைக்கு அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி என்னைக்கு ஏகாதசி வருது. வைணவர்களுக்கு மிகவும் பெரிய ஏற்றமான காலம் இது. வந்து ஏகாதசி தேய்பிரையில் வருது. அதற்கப்புறம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியில் பார்த்தாலேயானால் அது வந்து வைகுண்ட ஏகாதசி. இது வந்து தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசி. இது இதற்கு அடுத்த ஏகாதசி வந்து வைகுண்ட ஏகாதசி. அந்த ஏகாதசி அன்னைக்கே வந்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது ராகுவினுடைய நட்சத்திரம், அதுவும் நரசிம்ம பெருமாளுடைய நட்சத்திரம். அதாவது ராகுவினுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரம் ரொம்பவும் விசேஷமானது. திருவாதிரை வந்து சிவனுக்கு ரொம்பவும் விசேஷம். திரு ஆதிரை, ஆதிரை அதாவது திரு என்ற அடைமொழி கொண்டது ரெண்டு நட்சத்திரம், ஒன்று திருவோணம், இன்னொன்று திரு ஆதிரை. இந்த ரெண்டு நட்சத்திரமுமே மிகவும் விசேஷம். இதில் பார்த்தீங்கன்னா ஆதிரை நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் சிவபெருமானுக்கும், ஸ்ரவண நட்சத்திரம் ஓண நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் பெருமாளுக்கும் மிகவும் பிரசித்தியாக சொல்லக்கூடியது. இதில் திருவாதிரை நட்சத்திரம் ராகுவனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம் நரசிம்ம பெருமாள் நட்சத்திரம், லக்ஷ்மி நரசிம்மனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி சதய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தாலே ஆனால் இந்திரனுக்கு உண்டான நட்சத்திரம். அதனால் ராகுவினுடைய நட்சத்திரங்கள் எல்லா விதமான எல்லா நட்சத்திரங்களும் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த காலகட்டத்தில் ரா அதாவது லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது, அதாவது சுவாதி நட்சத்திரம் ஏகாதசி எல்லாம் வர்றதுனால லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது ரொம்ப விசேஷமானது. இந்த இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு. அதுக்கு அடுத்த நாள் வந்து மகா பெரியவரனுடைய ஜெயந்தி வருது. இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு அன்னைக்கு அவளோட பெரியவாளுடைய ஆராதனை வருது. இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் ரொம்பவும் விசேஷம். உங்களுடைய கடன் தீர்க்கும், அதுவும் தேய்பிரையில் வேறு வருது. கடன் தீர்க்கக்கூடிய நாளாக வச்சுக்கணும். இந்த சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்தேயானால் கண்டிப்பாக பிரதோஷ கால பூஜையும் பார்த்துட்டு, அதாவது சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலும் உண்டான நேரத்தில் பிரதோஷ கால பூஜையையும் பார்த்துட்டு, அதற்கு உண்டான தீபாராதனையும் பார்த்துட்டு, சிவபெருமான் வலம் வர்றதையும் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து போய் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உபவாசத்தை முடிக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். வர இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும், உடல் நலத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அது தவிர பண கஷ்டம், கடன், இந்த மாதிரியான, அதாவது கடன் திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு கழுத்துக்கு மேலே கடன் இருக்கிறது எல்லாமே இந்த சனி பிரதோஷத்தின் மூலியமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆயுள் கண்டங்களில் இருப்பவர்களுக்கு ஆயுள் கண்டங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திரன் மறையக்கூடிய காலகட்டங்களில் புதிதான முடிவுகள் எதுவும் வேண்டாம். எந்த ஒரு வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். இந்த மாதிரியான விஷயங்களில் சந்திரனை பொறுத்தவரையிலும் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நிர்பந்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பசும்பால் ஒரு அரை டம்ளர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போங்க பிரதோஷ காலத்துக்கு. அது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கத்திலிருந்து நிச்சயமாக விலக்களிக்கும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு பட்டுதே ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ஏன்னா ராசிக்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கேந்திரஸ்தானம். அதுவும் நாலாம் இடத்தில் சுக்கிரன் திக்பலம் பெறுறார். பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ஆட்சி பலம் பெற்றதற்கு சமம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய சுகம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூன்றாம் இடத்தில் சூரியன், உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று நீங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சனி பகவான், சனி அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு குழந்தை பிராப்தியை ஏற்படுத்துவார். பொதுவாக பார்த்தோம்னா சனி வந்து அஞ்சாம் இடத்துல இருந்தால் தடங்கள் வரும்னு சொல்லுவாள். ஆனால் சனி தன்னுடைய ஆட்சி வீட்டில் மூல திரிகோண வீட்டிலேயே இருக்கார். இந்த துலா ராசிக்கு பார்த்தலையானால் சனி வந்து மிகப்பெரிய மிகுந்த யோ பெரிய யோகர், நாலு அஞ்சு கூடைய ஒரு கேந்திர திரிகோண அதிபதி. இதன் மூலியமாக உங்களுக்கு அஞ்சாம் இடத்திலே போய் இருக்கிறதுனால உங்களுக்கு உண்டான அந்த அஞ்சாம் இடத்தினுடைய விஷயங்களை நிச்சயமாக செய்வார். குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் எல்லா விதமான எதிரிகளையும் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வக்கரகதியில் இருக்கிறார். வக்கரகதியில் இருக்கக்கூடிய ராகு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். உங்களுடைய போட்டிகள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு பத்தாம் இடத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டு வக்கரமடைஞ்சிருக்கார். இதன் மூலியமாக உச்சம் பெற்றதற்கு சமம். அவரே உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஏழின் அதிபதி. இதன் மூலியமாக பார்த்தீங்களேயானால் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதீதமான லாபம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் எல்லா விதத்திலையும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் பார்த்தீங்களேயானால் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலை ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேதுவோட சம்பந்தம். அதனால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அதாவது அந்த சித்தர்கள் யோகிகள் இவர்களுடைய பீடத்துக்கு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பும் மறைமுகமான எதிர்ப்புகளும் வரும். தூக்கமின்மை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் வரார். நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். பத்தாம் அதிபதி உங்களுடைய ராசியில் வர்றதுனால நல்ல ஒரு அதாவது புதுசாக வந்து ஒரு முயற்சியை எடுத்து அதன் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் புதிய தொழில் மாற்றங்கள் ஏற்படுத்துவீங்க. அதுவும் வந்து இந்த பால் சம்பந்தப்பட்ட தொழில், வெள்ளை நிற ஆடை சம்பந்தப்பட்ட தொழில், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறார். இருபத்தி ஏழாம் தேதி மதியம் பன்னெண்டரை மணியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனை யோகம் மாறுது. செவ்வாயும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனையாக இட பரிவர்த்தனையாக இருக்குது. இதன் மூலியமாக ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் ஆட்சியும் பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தில் ஆட்சியும் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இதனால் பார்த்தேனால் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அதன் மூலியமாக அதீத பணவரவு வரக்கூடிய வாய்ப்பும் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலையும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திரன் போகிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபதுலேருந்து ஒன்றாம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு அங்கே வந்து ஒரு மூணு முழம் முல்லைப்பூ வாங்கி கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.